Central agencies have informed about drug related activities அப்படின்றார். நான் படிக்கிறேன் பாருங்களேன். Central agencies have informed state that they are modules working for international drug and arms trafficking in Tamil Nadu and Pakistan now அப்படின்றார் அவர். அதாவது ட்ரக் டிராஃபிக்கிங் வந்து தமிழ்நாட்டில் நடந்து கொண்டு இருக்கிறது, இன்டர்நேஷனல் டிராஃபிக்கிங் மூலமாக நடந்து கொண்டு இருக்கிறதுன்றது வந்து சொல்றாரு அவர். இப்ப நீங்க என்ன சொல்றோம், இப்ப மத்திய அரசு வந்து புலனாய்வுத்துறை வந்து இதை தடுத்திருக்கலாமே அப்படின்றாங்க. அவர் சொல்லியிருக்கிறாரு, அது மூலமாக இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அப்படின்ற ஒரு கேள்வி.
நம்ம அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டோம். இப்ப என்ன சொல்றோம்னா, இந்த வந்து ட்ரக் வந்து வெளிநாடுகள்ல இருந்து வந்திருக்கு, துறைமுகம் மூலமாக வந்திருக்கிறது. அப்போ வந்து கஸ்டம்ஸ் அதிகாரிகள் என்ன பண்ணாங்கன்றாங்க. கண்டிப்பாக இது வந்து சென்ட்ரல் ஏஜென்சிஸ் மூலமாக மேற்கண்ட விசாரணை வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதன் மூலமாக யார் யாரெல்லாம் இவர் மூலம் பணம் பெற்றுக்கொண்டு படம் எடுத்திருக்கான்றாங்க, இல்ல வந்து நிவாரண நிதியெல்லாம் கொடுத்திருக்கான்றாங்க இவர் மூலமாக. ஏன்னா இப்போ சரி, அதுல நிறைய என்ன வருதுன்னா, இவர் வந்து நிறைய தொழிலதிபர்களையோ இல்ல அரசியல் கட்சி தலைவர்களையோ முதலமைச்சரே சந்திச்சிருக்கிறார். வந்து இதனோட இன்வெஸ்டிகேட்டிங் இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து தமிழகத்தில் இருக்காது. ஒரு நியூட்ரல் பிளேஸ்ல இருந்தாதான் வந்து இதற்கு வந்து அவர் வந்து விசாரணைக்கு வந்து ஒத்துழைக்க முடியும். இல்ல தமிழகத்துக்கு வந்துட்டாங்கன்னா வேற எதையாவது ஒரு ஆஹ் பலவந்தப்படுத்தப்படுவார், இல்லைன்னா வந்து அப்ஸ்காண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது, இல்லைன்னா வந்து வேற யாராவது இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதிது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சி ஏ வி சுப்பிரமணியம் அவர்கள். நான் வணக்கம்.
ஆஹ் வணக்கம் வணக்கம் விக்னேஷ்.
திமுக ஜாஃபர் சாதிக் என்சிபி அதிகாரிகளால் இன்னைக்கு ஜெய்ப்பூர்ல கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த வழக்கு அடுத்த கட்டமா எதை நோக்கி நகரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா?
சரி, கண்டிப்பாக இது வந்து சரி முன்கூட்டியே வந்து அதாவது ஒரு ஆறு இல்லை ஒன்பது மாதங்களுக்கு முன்னாடியே ஆர் என் ரவி ஐயா அவர்கள் வந்து இதை பத்தின ஒரு எச்சரிக்கையை விடுத்தார். நீங்க பார்த்திருக்கீங்களான்னு தெரியல. அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்து ஒரு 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 பக்கத்துக்கு வந்து ஒரு இன்டர்வியூ ஒன் ஒரு இன்டர்வியூ வந்தது இல்லைங்களா?
ஆமா, பேசியிருந்தார்.
அதுல வந்து மற்ற நமக்கு இவர்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு அதை வைத்து அரசியல் செய்தார்கள். ஆனா இதுல வந்து அதுல வந்து ஒரு அழகா ஒரு குறிப்பிட்டு சொல்லியிருப்பார் அவர், central agencies have informed about drug related activities அப்படின்றார். நான் படிக்கிறேன் பாருங்களேன். Central agencies have informed state that they are modules working for international drug and arms trafficking in Tamil Nadu and Pakistan now அப்படின்றார் அவர். அதாவது ட்ரக் டிராஃபிக்கிங் வந்து தமிழ்நாட்டில் நடந்து கொண்டு இருக்கிறது, இன்டர்நேஷனல் டிராஃபிக்கிங் மூலமாக நடந்து கொண்டு இருக்கிறதுன்றது வந்து சொல்றாரு அவர்.
இப்ப நீங்க என்ன சொல்றோம், இப்ப மத்திய அரசு வந்து புலனாய்வுத்துறை வந்து இதை தடுத்திருக்கலாமே அப்படின்றாங்க. அவர் சொல்லியிருக்கிறாரு, அது மூலமாக இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அப்படின்னு ஒரு கேள்வி.
நம்ம அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டோம். இப்ப என்ன சொல்றோம்னா, இந்த வந்து ட்ரக் வந்து வெளிநாடுகள்ல இருந்து வந்திருக்கு, துறைமுகம் மூலமாக வந்திருக்கிறது, அப்ப வந்து கஸ்டம்ஸ் அதிகாரிகள் என்ன பண்ணாங்கன்றாங்க. அதற்குள்ள தரவுகள் தானே அவர் கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா பொது வழியில இதுக்கு மேல சொல்ல முடியாது. ஒரு ஆளுநர் அவர்கள் ஒரு நாட்டுல இந்த மாதிரி வந்து ட்ரக் டிராபிகிங் நடந்ததுக்கு அப்படின்னா நல்ல ஒரு, இப்ப நானோ நீங்களோ சொன்னா வந்து அதை நீங்க எடுத்துக்க வேண்டாம் இல்லைங்களா? ஆனா ஒரு ஆஹ் அதிகாரி கவர்னர் அவர்கள் சொல்றாரு அப்படின்னா அதுல கண்டிப்பாக உண்மைத்தன்மை இருக்கும். உண்மைத்தன்மை இல்லைன்னா கூட அதை நீங்க ஆராய வேண்டும். அப்படி ஆராய்ந்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து போதை பழக்கம் வந்து தமிழ்நாட்டுல அப்படியே தள்ளாடி கொண்டிருக்கிறது. பயங்கர மக்கள் எல்லாரும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒரு போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகி ஏதாவது ஒரு பசங்கெல்லாம் வந்து தங்களோட வாழ்க்கையை வந்து இழந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு வந்து உங்களுக்கு மது கலாச்சாரம் தமிழ்நாட்டுல வளர்ந்துருக்கு பாருங்க. அதாவது இவங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மது விலக்கை கொண்டு வருவோம் அப்படின்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையில கொடுத்திருக்காங்க. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அறிக்கை வரும்போது அது மதுவிலக்குன்றது வந்து இதை வாக்குறுதியே இல்லை. அதை கேட்டதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மூத்த அரசியல் தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்க சொன்னோம், அது ஒருவேளை நாங்க ஆட்சிக்கு வந்திருந்தா முழு விலக்கு ஏற்பட்டுட்டோம் அப்படின்ற மக்கள் பயந்து அந்த ஒரு மூன்று நாட்கள் தேர்தல் நடக்கிற அந்த மூணு நாலு நாட்களுக்கு மட்டுமே மது கடைகளை வந்து மூடியிருப்பார்கள். அதனாலேயே அந்த மதுப்பிரியர்கள்லாம் வந்து ஒரு சோகத்துல மூழ்கி எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து எங்களுக்கு ஆட்சி இது ஆட்சியை அமைப்பதற்கான வா வாக்குறுதியை செலுத்தவில்லை, வாக்குகளை செலுத்தவில்லை. ஏன்னா இவங்க முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் வந்து இது மாதிரி வந்துட்டாங்கன்னா மதுவிலக்கை கொண்டு வந்துருவாங்க, ஐந்து வருடங்கள் கொண்டு வந்துருவாங்க, அதற்காக எங்களுக்கு வாக்களிக்காம நாங்க ஆட்சியை அப்போ வந்து இழந்தோம், பதினாறுல வந்து எங்களுக்கு ஆட்சி கிடைக்காம போச்சு, அதனால இருபத்தி ஒண்ணுல பண்ணல அப்படின்றது பகிரங்கமாக மூத்த அரசியல் தலைவர் ஒருத்தர் ஒரு மீடியாவுக்கு ரிப்போர்ட் கொடுக்குறாரு இன்டர்வியூ கொடுக்கும்போது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நீங்க இந்த மாதிரியான தரவுகள் கொடுத்துருக்குறாங்களா, ட்ரக் டிராபிகிங் நடக்குதுன்றாங்களே, இதெல்லாம் புறந்தள்ளி விட்டு, ஏன்னா அதன் மூலமாக வருகின்ற பணம் வந்து கண்டிப்பாக இவர்களுக்கு வந்து இந்த அரசியல் நடத்துவதற்கோ இல்லை அவர்களுடைய கட்சி நிதிக்கோ அது மாதிரி ஏதோ ஒரு மாறு வகையான வகையில போயிட்டு கொண்டு இருக்கிறது. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இப்ப கரெக்டா பிடிச்சிருக்கிறாங்க அவங்க. இப்போ இன்ஃபர்மேஷன்லாம் வந்து இன்னைக்கு அவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக இது வந்து சென்ட்ரல் ஏஜென்சிஸ் மூலமாக மேற்கண்ட விசாரணை வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதன் மூலமாக யார் யாரெல்லாம் இவர் மூலம் பணம் பெற்றுக்கொண்டு படம் எடுத்திருக்கான்றாங்க, இல்ல வந்து நிவாரண நிதியெல்லாம் கொடுத்துருக்கான்றாங்க இவர் மூலமாக. ஏன்னா இப்போ சரி அதுல நிறைய என்ன வருதுன்னா, இவர் வந்து நிறைய தொழிலதிபர்களையோ இல்ல அரசியல் கட்சி தலைவர்களையோ முதலமைச்சரே சந்திச்சிருக்கிறார்.
அதாவது நீங்க ஒரு முதலமைச்சரை சந்திக்கணும் அப்படின்னா அதற்கு உண்டான பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணிடுவாங்க. இவர் யாரு, இவருக்கு வந்து பின்புலம் என்ன இருக்குது, குற்ற பின்புலம் இருக்கிறதா, இவருக்கு வந்து எந்த நாட்டிலேருந்து வந்தாரு, இல்லை எந்த இதில் படிச்சாரு, எந்த வேலை செஞ்சாரு, அங்கே ஏதாவது கிரிமினல் எஃப்ஐஆர் இது மேலே போடப்பட்டிருக்கிறதா, அது மாதிரிலாம் பண்ணிடுவாங்க. எனக்கு தெரியும். ஏன்னா பிரதம மந்திரியோட ஒரு விழாக்கு நீங்க போகணும் அப்படின்னா அதற்கு முன்னாடியே வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு இவர் கிளீன் சிட் உள்ளவர் தான், இவர் மேல எந்த குற்ற புலனாய்வும் இல்லை, எந்த ஒரு சமூக நடவடிக்கைகள் எல்லாம் ஈடுபடாம இருக்கிறாரு அப்படின்ற தீய நடவடிக்கைகள் ஈடுபடாம இருக்கிற மாதிரி இருந்தா தான் வந்து நீங்க வந்து அவங்களை போய் சந்திக்கவே முடியும். இதெல்லாம் பேக்ரவுண்ட்ல நடந்துடும், உங்களுக்கு தெரியாது இதெல்லாம். அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு முதலமைச்சரை ஒரு அவரோட அலுவலகத்திலே போய் சந்திக்கிறார் அப்படின்னா இதெல்லாம் இந்த இந்த இதெல்லாம் எங்க போச்சு, மிஸ் ஆச்சு. அதுதான் வந்து மக்களுக்கு வந்து புரியாத புதிராக இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அனைத்தும் தெரிந்து வேற ஏதோ ஒரு காரணத்திற்காக அவரை வந்து நீங்க முன்னிலைப்படுத்துறீங்க, அவருக்கு மூலமாக ஏதாவது ஆதாயம் கிடைக்கிறது. ஸோ இப்ப தேர்தல் வர வரப்போகிறது இப்போ. ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா எலக்டோரல் பாண்ட் வந்து இப்போ நின்று போச்சு அப்படின்றாங்க. எலக்டோரல் பாண்ட் வந்து பாஜகவுக்கு மட்டுமே வந்து இதுன்றாங்க. ஆனா அதை வந்து ஒழுங்குமுறையாக கொண்டு வந்து பேங்கிங் டிரான்சாக்ஷன் மூலமா கொண்டு வந்தனால தொண்ணூறு சதவிகிதம் திமுக திராவிட முன்னேற்ற கட்சிக்கு regional party, highest regional party was got the money through electoral bonds is D M K. So அப்படி இருக்கும்போது இப்போ எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இது பண்ணியிருக்கிறாங்க, அதை சட்டத்தை ஏற்று தவறுன்னு சொல்றாங்க. இப்போ என்ன, இப்போ வேற வழிகளை பார்க்கணும் இல்லையா? அப்போ அதற்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு நபர்களின் இதை தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு அவர்களோட நிறுவனத்தின் மூலமாக வருகின்ற வருமானம், ஏன்னா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விதத்துல பிசினஸ் பண்ணி வரா மாதிரி தெரியல, இந்த மாதிரியான ஒரு போதைப் பொருட்கள் நிறைய பணம் புரள ஆரம்பிக்கும். ஸோ அதன் மூலமாக வருகின்ற இதுதான் வந்து இப்போ நல்லா பிடிபட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த வலையில யாரெல்லாம் சிக்க போறாங்க அப்படின்றது வந்து ஒரு கூடிய விரைவில் ஒரு பதினைந்தில் இருபது நாட்கள்ல தெரிய வரும்.
இப்போ என்சிபி அதிகாரிகள் வந்து அவருடைய அவரை வந்து கஸ்டடியில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. தமிழகத்துக்கு கூட்டிட்டு வந்தாக்க இந்த விசாரணையில யாரெல்லாம் திமுக தலைமையும் ஒரு பக்கம் விசாரிக்கணும்னாலாம் எதிர்கட்சிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல, இது சென்ட்ரல் ஏஜென்சிஸ் கண்டிப்பாக வந்து சென்ட்ரல் ஏஜென்சிஸ் தான் வந்து கையில் எடுப்பாங்க. ஏன்னா வந்து இதனோட வந்த வழி பார்த்தீங்கன்னா துறைமுகம் மூலமாக வந்து இருக்கிறது அப்படின்றாங்க. ஸோ வந்து சீ வாட்டர் மூலமாக வந்ததுனால இது கண்டிப்பாக வந்து இது மத்திய அரசாங்கத்தோட கையில உள்ள இன்வெஸ்டிங் ஏஜென்சிஸ் கண்டிப்பாக அதை வந்து கையில் எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக உங்களுக்கு வந்து விசாரணைக்கு வேணா தமிழகத்துக்கு கொண்டு வருவாங்க. ஆனா வந்து இதனோட இன்வெஸ்டிகேட்டிங் இடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தமிழகத்தில் இருக்காது. ஒரு நியூட்ரல் பிளேஸ்ல இருந்தாதான் வந்து இதற்கு வந்து அவர் வந்து விசாரணைக்கு வந்து ஒத்துழைக்க முடியும். இல்ல தமிழகத்துக்கு வந்துட்டாங்கன்னா வேற எதையாவது ஒரு பலவந்தப்படுத்தப்படுவார், இல்லைன்னா வந்து அப்ஸ்காண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது, இல்லைன்னா வந்து வேற யாராவது இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், செந்தில் பாலாஜி வழக்கிலேயே வந்து அவரோட தம்பி வந்து இன்னும் வந்து தலைமறைவாக தானே இருக்கிறார், நேரடியா வந்து இன்னும் சம்மனுக்கு வர சம்மனுக்கு ஆஜரே ஆகலையே.
ஆமா.
அப்படி இருக்கும்போது இங்க உள்ள வந்துட்டார் அப்படின்னா இதர் மூலமாக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களாம் வந்து வெளியில வருவதற்கான வாய்ப்புகள் குறைவாயிடும். அதனால வந்து இந்த விசாரணை வெளியில நடக்கணும், நியூட்ரல் பிளேஸ்ல நடக்கணும், தமிழகத்துல நடக்கக்கூடாது. அந்த விசாரணையின் மூலமாக யார் யார் பேர்ல வெளியில வருதோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக விசாரணைக்கு வந்து டெல்லிக்கோ இல்லை வேற ஏதோ இடத்துக்கோ கண்டிப்பாக அழைக்கப்பட்டு அப்பதான் வந்து இதுல வந்து உண்மை நிலை நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பா இது சென்ட்ரல் ஏஜென்சிஸ் கையில் எடுப்பாங்க. ஏன்னா ஆர் என் ரவி சொல்லியிருக்கிறாரு, சென்ட்ரல் ஏஜென்சி சென்ட்ரல் ஏஜென்சிஸ் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற போது சென்ட்ரல் ஏஜென்சி தரவுகள் இருக்கிறது. ஸோ அவர்கள் மூலமாக தான் சம்மன் அனுப்பப்படும். சென்ட்ரல் ஏஜென்சி சம்மன் அனுப்பிச்சாங்க அப்படின்னா இது வந்து டெல்லியில தான் நடக்கும். ஆர் வேற எந்த நியூட்ரல் ஏஜென்சி நியூட்ரல் இடத்துல தமிழ்நாட்டில் நடப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு.
இப்படி ஒரு சம்பவங்கள் நடக்கும்போது ஆளும் திமுக அரசு வந்து குஜராத் அரசைய கம்பேர் பண்ணி பேசுறதோ இல்ல மற்ற தலைவர்களை கம்பேர் பண்ணி பேசுறதோ வந்து வாடிக்கையே வச்சுட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கான நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல இல்லையா?
இல்ல சி முதல்ல நம்ம தமிழகத்துல எப்படி இருக்கோன்றதை பார்க்கணும். அதாவது எதுக்கெடுத்தாலும் வந்து நம்ம வந்து மத்திய அரசாங்கத்தையோ இல்லை வந்து அவர்களே சொல்றாங்க, நான் வந்து உங்க மேல வந்து குற்றத்தை குற்ற கையை நீட்டினால் அந்த விரல் வந்து ஒரு விரல் உங்க மேல இருக்கும், மூன்று விரல் என் மேல இருக்குன்றாங்க. அது மத்திய அரசாங்கம் சொல்றாங்க. இப்ப அதே இது வந்து அந்த சொல் வந்து இப்ப இவர்களுக்கு வந்து அப்ளிகபிள் ஆகும். ஸோ அவர்கள் மத்திய அரசாங்கத்து மேல குற்றம் சொல்றாங்க அப்படின்னா மூன்று விரல்கள் நம்மை பாக்கி நம்மை நம்மை நோக்கி பாய்கிறது. அப்ப நம்ம என்ன பண்ணினோம் நம்ம? ஸோ அதை தான் வந்து இந்த அரசாங்கம் வந்து உற்று நோக்க வேண்டும். அதுல வந்து உண்மைத்தன்மை ஆராய வேண்டும். மத்திய அரசாங்கத்துக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும் அவங்க சொல்லியிருக்காங்களே, அவர் சொல்லாம இருந்தாங்கன்னா ஓகே, அவங்க சொல்லினதுனால தான் உள்ள வந்துடுச்சுல. ஸோ எப்படி நம்ம வந்து அதுக்கு உண்டான ஏது ஏதுவான சூழ்நிலைகளை இங்கே அமைத்து கொடுத்திருக்கிறோம். எப்படி வந்து ஒரு ட்ரக் மாஃபியா மாதிரி இருக்கிறவர் வந்து ஒரு சிஎம் நோக்கி போக முடியும், சிஎம்மோட குடும்பத்தை நோக்கி போக முடியும், அந்த அந்த இன்னர் சர்க்கிள் எப்படி போய் அவரால் தொடர்பு கொள்ள முடிகிறது? அந்த இன்னர் சர்க்கிளை போய் தொடர்பு கொள்ள முடிகிறது அப்படின்றால் இன்னர் சர்க்கிள்ல உள்ளவங்களுக்கும் இல்ல அமைச்சரவையில் உள்ளவர்களுக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது. அது வந்து வணிகம் சம்பந்தமாக இருக்கலாம், இல்ல அரசியல் சம்பந்தமாக இருக்கலாம். அதை நமக்கு தெரிந்து கொண்டு இவர்கள் அனுமதித்தனால் தானே இவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்துருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து நீங்க எதுக்கத்தாலும் குஜராத்ல அந்த அதானி போர்ட் மூலமாக வந்ததுன்னா அதானி என்பவர் வந்து அந்த போர்ட்டை வந்து நடத்துகிற முதலாளி ஆர் அந்த கம்பெனி, அதன் மூலமாக வருகின்ற இதை வந்து கவனிக்க வேண்டியது ரெண்டு அரசாங்கங்களுக்கும் பொருந்தும், மத்திய அரசாங்கங்களுக்கும் பொருந்தும், அங்க இருக்கிற குஜராத் அரசாங்கம் பொருந்தும், அதன் மூலமாக வருகின்ற அனைத்து மாநில அரசாங்கங்களும் பொருந்தும். முதல்ல நம்ம நடந்த நம்ம வீட்டுல நடந்த தப்பை நம்ம வந்து ஆமோதிச்சுப்போம், இது தவறு அப்படின்னு ஒத்துக்க ஆரம்பிச்சாதான் அதை நூல் பிடிச்சு போய் எந்தெந்த அரசாங்கங்கள், அது மத்திய அரசாங்கம் சரி மற்ற மாநில அரசாங்கம், அங்க என்ன நடந்ததுன்னு தப்பை கண்டுபிடிச்சு மக்களுக்கு ஒரு நல்ல நீதியை கொடுக்க முடியும்.
அதுக்கப்புறம் நீங்க வந்து பாஜக, காங்கிரஸ், திமுக அப்படின்னு நீங்க குற்றம் சாட்டிக்கலாம், அது வேற விஷயம். ஆனா மக்களுக்கு நீங்க நல்லது வழங்கணும், நல்ல செய்தியை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீதி கொடுக்கணும் அப்படின்னா உண்மையை ஒட்டு ஒப்புக்கொண்டு இங்க நடந்திருக்கிறது அப்படின்னு ஒப்புக்கொண்டதுக்கு அப்புறம் நீங்க விசாரணைக்கு ஒத்துழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உண்மை நிலவரம் வந்து வெளியில வரும்.
திமுக அரசாங்கம் வந்து பல திட்டங்களை வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதெல்லாம் மக்களுக்கு நேரடியா சென்று சேருதா அப்படின்றத கண்காணிக்கிறதுக்காக நீங்கள் நலமா அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. ஆனா இதை எதிர்கட்சிகள்லாம் விமர்சனம் செய்யறாங்கல்ல, அதை நீங்க எப்படி நான் பாக்குறீங்க? ஒரு அரசாங்கம் ஒரு திட்டம் கொண்டு வரதுன்னா அதை நம்ம வரவேற்கணும்.
சரி, திட்டம் கொண்டு வரதை பத்தி யாருமே தவறு சொல்லவில்லை. திட்டம் கொண்டு வருகின்ற காலம் அண்டு இப்போ வந்து ரெண்டாயிரத்தி மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம ஆட்சியில் இருக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகுது, கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் ஆக போகிறது.
ஆமா,
முப்பத்தி அஞ்சு முப்பத்தி மூணு மாசம் ஆயிடுத்து வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த திட்டம், இந்த நிறைய திட்டங்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஐநூத்தி பதினஞ்சு வாக்குறுதிகள் நினைக்கிறேன். அனைத்து வாக்குறுதிகளையும் அவர்கள் நிறைவேற்றி விட்டார்கள் சொல்லியிருக்கிறாங்க. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு வந்து இந்த மகளிர் உரிமை தொகை கொடுக்கும் போது அதற்குண்டான பிரஸ் பிரஸ் ரிலீஸ் பண்ணும்போது முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்னைக்கு வரைக்கும் நாங்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் வந்து வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம். இந்த மகளிர் உரிமை தொகை கொடுத்தா ஒரு சத அந்த மீதி இருக்க ஒரு சதவீதம் பூர்த்தியாகி நூறு சதவிகிதம் வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றி விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீங்க நிறைவேற்றிட்டீங்கன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா எதற்காக அடுத்து ஒரு எட்டு ஒன்பது மாதங்கள் வந்து காலதாமதம் பண்ணி இப்ப வந்து அதை நீங்கள் நலமா கொண்டு வர வேண்டும்? உடனடியாக கொண்டு வந்திருக்கலாம் இல்லையா? வாக்குறுதிகள் நிறைவேற்றுச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்களுக்கு அனைவருக்கும் பணம் போய் சேர்ந்து விட்டது, உரிய தொகை போய் விட்டது, உரிய நலத்திட்டங்கள் போய் சேர்ந்தடைந்து விட்டன. அப்பதானே நாங்க நிறைவேற்றிட்டோம் சொல்ல முடியும். இப்போ நிறைவேற்றிட்டோம் சொல்லிட்டதுக்கு கரெக்ட்.
அதெல்லாம் கண்காணிக்கிறதுக்காக அந்த திட்டத்தை நாங்க தொடங்கி இருக்கோங்கிறாங்க.
இப்போ கண்காணிக்கிறதுக்கு அப்படின்னா அந்த வாக்குறுதிகளை நாலஞ்சு வாக்குறுதிகள் பார்ப்போமே. முதல் வாக்குறுதி என்ன சொன்னாங்க? முதல் வாக்குறுதி one of the one of the five fifteen வாக்குறுதிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, மாதத்திற்கு ஒரு முறை மின்சார கணக்கெடுப்பு செய்வோம். சரிங்களா? ஆயிரம் யூனிட்டுக்கு மேலே யார் வீட்டுக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்குலாம் வந்து நம்ம மாதத்திற்கு ஒரு முறை மின்சார கணக்கெடுப்பு செய்வோம் நாங்கள். ஸோ முதலமைச்சரும் இல்லை அவர் இருக்க அவரை சார்ந்து இருக்கிற அதிகாரிகள் அவங்க வீட்டிலெல்லாம் கூட ஆயிரம் யூனிட்டுக்கு மேலே மின்சாரம் வந்து கன்சியூம் ஆகும் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அவர்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக மாதந்தோறும் எடுக்கிறாங்களா இல்லையான்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி அப்படி தெரிஞ்சிருந்து நடக்கலைன்னு தெரிஞ்சிருந்தும் கூட நீங்க நூறு சதவீத வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றிட்டோம்னு சொல்றது வந்து எப்படி மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்ப இந்த திட்டம் நீங்க செயல்படுத்தவில்லை. அப்ப அந்த திட்டம் அந்த திட்டத்தோட பயனாளிகள் யார்கிட்டயா போய் கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் நலமான்னு கேட்டான்னா முதலமைச்சர் முதல்லயே நான் நலம் இல்லை சொல்லணும். கரெக்டுங்களா? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வாக்குறுதிகள் எல்லாம் திட்டங்களா கொண்டு வந்துட்டோம், அந்த திட்டங்கள்லாம் செயல்பாட்டுக்கு வந்து விட்டனா, பயனாளிகளுக்கு போய் சேர்ந்து விட்டனா அப்படின்னு கேட்கறதுக்காக நீங்கள் நலமான்னு கேட்கறீங்க. கரெக்டா? அப்படி இருக்கும்போது நீங்க முதல்ல நீங்களே சொல்லிடலாம்ல, நான் நலமில்லை, இந்த திட்டம் வந்து நான் வந்து செயல்படுத்தவில்லை, இந்த வாக்குறுதி செயல்படுத்தவில்லைன்னு சொல்லிடலாமே முதல்ல. அதை தாண்டி பாத்தீங்கன்னா இந்த கரும்புக்கு வந்து நாலாயிரம் ரூபாய், நெல்லுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த எம்எஸ்பி கொடுத்தாங்க அப்படின்றத வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. அது இன்னும் நிறைவேற்றப்படவே இல்லையே உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றா அடுக்கிட்டே போகலாம். நீட்டு முதல் கையெழுத்து நீட்டு போடுவேன்னாங்க, அது ஒன்றும் செயல்படுத்தவே இல்லை. ஸோ இங்கே தான் ஆளுநர் தான் தடையா இருக்கிறாருன்னாங்க. ஆளுநர் தான் வந்து மாநில அரசை வந்து தடுக்க நட நடவடிக்கை எடுக்கவே விட மாட்டேங்கிறாரு, நடத்தவே விட மாட்டேங்கிறாங்க. இப்போ அவர் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டார். கையெழுத்து போட்டு கொடுத்து எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போ என்ன ஆயின்னு இருக்கு? ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து எதெல்லாம் வந்து நம்மளால பண்ண முடியலையோ அதற்கு ஒரு திட்டங்களை போட்டுட்டு, ஸோ அதுக்கு ஒரு பையிங் டைம்னு பார்க்குறேன் நான். இப்போ ஒரு ரெண்டு மூன்று மாதங்கள்ல வந்து உங்களுக்கு எலெக்ஷன் நடந்து முடிய போகிறது. ரெண்டு மூன்று மாதங்களுக்கு நீங்க மக்களை நோக்கி செல்ல வேண்டும் இல்லைங்களா?
இல்ல, நீங்க எலெக்ஷனுக்காக இதை வந்து தமிழக அரசு செயல்படுத்துதுன்னு நீங்க வந்து சொல்றீங்க.
வாக்குகள் சே
ஆனா நம்ம கருத்து கணிப்புகள் கருத்து கணிப்புகள் எல்லாம் நம்ம பாக்குறோம், திமுக தான் களம் வந்து சாதகமா இருக்கு. அப்படி இருக்கும்போது திமுகவுக்கு இது போல திட்டங்களை கொண்டு வரதுக்கான அவசியம் என்ன?
ஆஹா, நீங்க களம் சாதகமா இருக்கிறதுன்றது ஒரு பையன் வந்து எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டான்னு சொல்றது, தொண்ணூத்தி ஒன்பது மார்க் எடுத்து பாஸ் பண்றவனும் பாஸ் பண்ணினாதான், நாற்பத்தி ரெண்டு மார்க் எடுத்து பாஸ் பண்றவனும் பாஸ் பண்ணவன் தான். ரெண்டு பேரும் பாஸ் பண்ணதான் சொல்லுவாங்க. ஆனா யார் வந்து டிஸ்டிங்ஷன் வாங்கியிருக்கிறாங்க, யார் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்காங்க, அதானே பார்க்கணும். நீங்க சொல்ற மாதிரி கருத்து கணிப்புல வந்து இந்த ஐஎன்டிஏ கூட்டணி தான் வந்து தமிழகத்துல லீடிங்ல இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா எல்லா இதுவும் சொல்ற தகவல் இருக்கு வருகிறது நமக்கு. ஆனா அவங்களோட ஓட் ஷேர் எவ்வளவு குறைஞ்சிருக்குது, அவர் எதிர்கட்சி கட்ட கூட்டணி எப்படி வல மேல வெளில வந்திருக்கிறாங்க, எவ்வளவு க்ரோ ஆயிருக்கிறாங்க. எதிர்கட்சின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதியில மத்தியில நடக்க போற பாராளுமன்ற தேர்தலுக்கு என்டிஏ கூட்டணி தான் வந்து எதிர்கட்சி. இங்க இருக்கிற ஆளும் ஐஎன்டிஏ கூட்டணி இது பாத்தீங்கன்னா அவர்களுக்கு வாக்கு சதவீதம் குறைகிறது. என்டிஏ கூட்டணிக்கு டபுள் டிஜிட்ல போறது, பதினெட்டுல இருந்து இருபது சதவீதம்ன்றாங்க. அப்படி இருக்கும்போது ஐந்து சதவீத கட்சி அப்படின்னு சொன்னாங்க பிஜேபியை, வளரவே வளராதுன்னாங்க, தாமரை மலரவே மலராதுன்னாங்க. அந்த மாதிரியான ஒரு கட்சி இன்னைக்கு வந்து பதினெட்டுல இருந்து இருபது சதவீதம் வாக்கு வங்கி வாங்க போறதுன்றாங்க இல்லைங்களா? சோ அப்போ வந்து நீங்க வந்து உங்களோட வாக்கு சதவீதத்தை இழந்திருக்கிறீர்கள். அதுதான் ஒரு தோல்விக்கு ஆரம்பம். அதை உணர வேண்டும். எஸ், கண்டிப்பாக வந்து ஒரு அறுபது எழுபது அறுபது எழுபது வருடங்களுக்கு மேலாக திராவிட கட்சிகள் இங்க இருந்திருக்கிறாங்க. கழகங்கள் இல்லா தமிழகம் சொல்லிட்டு ஒருத்தர் கூட ஆரம்பிக்க போறார் மக்கள் நீதி மய்யம். அவர் வந்து இன்னைக்கு காணாம போயிட்டாரு. அவர் இன்னைக்கு வந்து அவர் கூட அரசியல்ல வந்து நான் நிக்க போற தேர்தலில் நிக்க போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டை வாங்கிட்டு அது வந்து இன்னைக்கு இன்னைக்கு ஒரு சற்று கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்த அறிக்கை. அவர் வந்து இதுல மக்களவை தேர்தலில் நிக்க போறதுல மாநிலங்களவை தேர்தலில் வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டார் அவர். ஏன்னா அவருக்கு தெரியும் கண்டிப்பாக அந்த கோவையில நிப்பாரு. கோவையில நின்னா அவருக்கு வந்து வாக்கு சதவீதம் அங்க இல்லை. ஏன்னா அவர் கட்சியை சார்ந்தவரே மகேந்திரன் என்பவர், அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்துட்டாரு. ஸோ எப்படி வந்து அவங்களால கூட்டா சேர்ந்து வந்து ஒரு வாக்குகளை சேகரிக்க முடியும்? அதை மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அரசியல் கட்சிகள் வந்து என்டிஏ நோக்கி என்டிஏவை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. என்டிஏவுக்கு வந்து ஆதரவு பெருகி கொண்டிருக்கிறது. எண்மண் எண் மக்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா அது பதினெட்டுல இருந்து இருபது சதவீதம் வந்துடுச்சு. இன்னைக்கு யாரும் என்டிஏ கூட்டணியில இன்னும் பாமக வருவார்கள் என்று பேச்சு அடிபடுகிறது. தேமுதிக வந்து அதிமுக பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது இன்னும் இரண்டு மாதங்கள் இருக்கிறது. ஸோ அப்ப கிட்ட களத்துக்கு வரும்போது நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணினாங்க, என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்றத வந்து எடுத்து சொல்லும் போது இன்னும் இந்த வாக்கு சதவீதம் கண்டிப்பாக இருபத்தஞ்சு சதவீதம் தாண்டி தான் போக போகிறது. ஸோ இருபத்தஞ்சு சதவீதம் தாண்டி போகும்போது கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் தான் வரும். எஸ், நீங்க சொல்றது கரெக்டு. ஏன்னா ஓட்டுக்கள் சிதறும் போது ரெண்டாயிரத்தி பதினாலுல எப்படி ஒரு நான்கு முனை போட்டியா இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஏடிஎம்கே தனியா நின்னாங்க, திமுக கூட்டணிகள், பிஜேபியோட என்டிஏ கூட்டணி, காங்கிரஸ் தனியா நின்னாங்க.
பாஜக.
அப்போ இது நான்கு முனை போட்டிகள். ஸோ அந்த மாதிரியான நான்கு முனை போட்டிகள் வரும்போது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்குகள் மார்ஜினலா வின் பண்ணுவாங்க அவங்க. அது வந்து அடுத்து வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த மார்ஜின் கரைந்து அவர்கள் வந்து இரண்டாம் கட்டத்துக்கோ மூன்றாம் கட்டத்துக்கோ தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
இல்ல, அந்த நீங்கள் நலமா திட்டத்துல வந்து மாவட்ட ஆட்சியர்கள் தொடங்கி அனைத்து அரசு அதிகாரிகளும் வந்து மக்களை நேரடியா வந்து தொடர்பு கொள்றாங்க. அரசு திட்டம் வந்து உங்களுக்கு சரியா சென்று சேர்ந்திருக்கிறா, இதனால நீங்க பலன் அடைஞ்சிருக்கீங்களா இல்லையான்றத நேரடியா விசாரிக்கிறாங்க. மக்கள் மனசுல இது ஒரு பாசிட்டிவா ஏற்படலாம்ல, ஓ அரசாங்கம் நம்மளை நேரடியா வந்து கேட்கறாங்க அப்படின்ற ஒரு மனநிலை அவங்களுக்குள்ள வரலாம்ல.
இல்ல இல்ல இப்ப என்னன்னா, இப்ப அவங்க சி முதல்ல என்ன சொன்னா, ஆக்சுவலா நீங்க வந்து என்ன திட்ட திட்டத்தை எதற்காக கொண்டு வந்தோம்னு சொல்லணும். ஓகே, திட்டத்தோட அடிப்படையே பாத்தீங்கன்னா அவங்களோட வாக்குறுதிகள். அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகைன்னு சொன்னாங்க. அது அப்புறமா தகுதியான மகளிருக்குன்னு சொல்லிட்டாங்க, தகுதியான குடும்பங்களுக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்த உடனே அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. ஒரு இரண்டாயிரம் வருடங்களுக்கு அப்புறம் தான் பண்ணினாங்க அவங்க. ஸோ இதெல்லாம் மக்கள்கிட்ட போகும். நீங்க ரெண்டரை ரெண்டே கால் குடு கோடி குடும்பங்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை போறதுக்கு பதிலாக இன்னைக்கு வந்து ஒன்று புள்ளி ஒன்று அஞ்சு கோடி மக்களுக்கு தான் போகுது. அப்போ வந்து மீதி இருக்கிற ஒரு கோடி மக்கள் வந்து எங்களுக்கு உரிமை தொகை வரவில்லை அப்படின்னு வந்து எதிர்ப்பு தான் தெரிவிக்க போறாங்க. ஸோ இன்னொன்று, இந்த ஒன்று புள்ளி அஞ்சு கோடி மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஜன்தன் அக்கௌண்ட் மூலமாக தான் பணம் போகுது. ஆதார் லிங்க்டு ஜன்தன் மூலமாக தான் முக்காசி பேருக்கு போயிட்டு இருக்கு. அப்போ நம்ம முதல்ல என்ன சொன்னோம், ஆதாரை எதிர்த்தோம். இப்போ மக்கள்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க மத்திய அரசு கொண்டு வந்த திட்டங்களை எதிர்த்து விட்டு, ஆனா மத்திய அரசு கட்டமைத்த அந்த கட்டமைப்புகளை வைத்துக்கொண்டு திட்டங்களை இது பண்ணும்போது நீங்க மத்திய அரசை வந்து குற்றம் சாட்டுவது எந்த விதத்துல நியாயம், அது கேட்க ஆரம்பிப்பாங்க மக்கள், இல்லைங்களா? அது மாதிரி மத்திய அரசு நிதியே தரவில்லைன்னு சொல்றோம். மத்திய அரசு நிதி தராம நீங்க எப்படி நாற்பத்தி ஏழு லட்சம் குடிநீர் குழாய் இணைப்புகளை கொண்டு போயிருக்க முடியும்? நிதிநிலை அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள பதினாறு லட்சம் மக்களை வந்து நாங்கள் இன்னும் இரண்டு வருடங்கள்ல வந்து மேலேற்றி விடுவோன்றாங்க. அது எந்த டேட்டா எங்கேருந்து வருது? மத்திய அரசாங்கம் கொடுத்த அந்த மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ்ல சொல்லியிருக்கிறாங்க அது. ஸோ அப்போ நம்ம என்ன சொன்னோம், அந்த இண்டெக்ஸ் ரிப்போர்ட் வரும்போது தவறான ரிப்போர்ட் இது, மத்திய அரசாங்கம் வந்து வெறும் நீங்க வந்து கேஸ் கனெக்ஷனை கொடுத்துட்டாலேதோ இல்லை குழாய் இணைப்பை கொடுத்துட்டதுனாலேயே அவங்க வந்து வறுமையிலேருந்து வெளில வந்துட மாட்டாங்க, அவர்கள் கன்சிஸ்டண்டா கொடுக்கணும், அந்த பயண பயணங்களை ப பயனாளிகள் வந்து பயன்பெற வேண்டும் கன்சிஸ்டண்டான்னு சொல்றாங்க. இப்ப மட்டும் எப்படி வந்து அவங்க பயனாளிகள் பயன்பெறாங்கன்னு நம்ம ஒத்துக்கிறோம்?
ஸோ மக்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். நீங்க வந்து ஆட்சி, அதாவது இந்த தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொல்றோம், பட்ஜெட்டுக்கு முன்னாடி என்ன சொல்றோம், தேர்தலை நோக்கி கிட்ட வரும்போது மக்கள்கிட்ட என்ன சொல்றோம் அப்படின்றத வந்து புரிய வைப்பதற்கு எதிர்கட்சிகள் வந்து முயல வேண்டும், முயன்று கொண்டிருக்கிறார்கள். அதனோட வெளிப்பாடாக கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து இதன் வெளிப்பாடு வெளில வரும்.
மதுரையைச் சேர்ந்த மூதாட்டி சின்ன பிள்ளை அவர்களுக்கு வந்து இரண்டு வருஷத்துக்கே முன் இரண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழே வீடு கட்டி தரதா சொல்லிட்டு உறுதி அளிச்சிருந்தாங்க. ஆனா இன்னும் அவர்களுக்கான அந்த வீடே கட்டி தரப்படல. இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கலைஞரின் கனவு இல்லம் அந்த திட்டத்தின் கீழே உடனடியா அவருக்கு வீடு கட்டி கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க.
சி அதாவது ஒரு மத்திய அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறார்கள் என்றால் அது மாநில அரசாங்கத்தோட இணைந்து தான் செயல்படுத்த முடியும். அது வந்து சில சில ஸ்கீம்ஸ்ல சிக்ஸ்டி ஃபார்ட்டி இருக்கும், சிலது ஃபார்ட்டி சிக்ஸ்டி இருக்கும், சிலது வந்து நைன்டி டென் இருக்கும், அது மாதிரிலாம் இருக்கும். அதாவது பத்து சதவீதம் இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம்லாம் பார்த்தீங்கன்னா பயனாளிகள் வந்து ஒரு பத்து சதவீதம் கட்டணும், அரசாங்கம் வந்து சிக்ஸ்டி தேர்ட்டி கட்டுவாங்க, இல்லை ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் கட்டுவாங்க, டிபெண்டிங் ஆன் the schemes. இப்போ ஒருத்தருக்கு வந்து அந்த பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனா மூலமாக வீடு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த வீடு கட்டுவதற்கு உண்டான நிலத்தை பட்டா கொடுக்க வேண்டியது வந்து மாநில அரசாங்கத்தோட இது, அவங்கள்ட்ட தான் உரிமை இருக்கிறது. மத்திய அரசாங்கத்துக்கு என்று நில நிலம் இங்க கிடையாது இல்லைங்களா? ஸோ மாநில அரசாங்கம் நீங்க பட்டாவை வந்து அவர்களுக்கு கொடுத்தாதான் வந்து அவங்களால வீடு கட்ட முடியும்.
ஓகே.
அவர்கள் வீடு கட்டும் போது தான் வந்து அவர்களுக்கு உண்டான பணத்தை வந்து அந்த சப்சிடியாவோ இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்சிடியாவோ இல்லை ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் சப்சிடியாவோ அவர்களை வங்கி கணக்கில் செலுத்த முடியும். நீங்க வந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஒரு தடைக்கல்லாக இருந்து விட்டு ரெண்டரை வருஷம் இப்போ வந்து மத்திய அரசாங்கம் பண்ணலை அப்படின்னா அதுதான் அண்ணாமலை அவர்கள் ட்வீட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பட்டா கொடுக்க வேண்டியது என்பது மாநில அரசாங்கத்தோட கடமை.
ஓகே.
நீங்க பட்டா கொடுக்கல அவங்களுக்கு, ரெண்டரை வருஷங்களா ஒண்ணுமே அது பண்ணாம இப்போ எலெக்ஷன் வருது அப்படின்ற போது உடனே வந்து ஒரு காணொலியை எடுத்து போட்டு இது மாதிரி வந்து மத்திய அரசாங்கம் வந்து இவர்களுக்கு வீடு கொடுக்கல அப்படின்றத வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்க இது பண்றதா இருந்தா ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவர்களுக்காக போராடி அந்த நிலத்தை நிலத்தை வந்து இவங்க பட்டா கொடுத்துட்டு வீடு கட்டுவதற்கு அங்கேருந்து பணத்தை வாங்கி கொடுத்துருக்கணும். அது பண்ணாம இப்ப வந்து இதற்கா இது வரைக்கும் காலங்கள் வெயிட் பண்ணிட்டு ஸோ இப்போ இந்த திட்டத்தை எடுத்துக்கொண்டு இதுல பண்ணலை அப்படின்ற போது மக்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதனோட இதனோட ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்ன டேட்டா பாயிண்ட்ஸ் இருக்குது, அண்ணாமலை இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல வெளில சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
விசிக பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவருக்கு சொந்தமான இடங்கள்ல வந்து இடி அதிகாரிகள் சோதனையானது நடத்திக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் நெருங்குற இந்த சமயத்துல இந்த இடி ரைடுக்கான காரணம் என்ன?
இல்லை சி ஆதவ் அர்ஜுன் அப்படின்றவரோட பேர் வந்து இப்போதான் நம்ம சமீபத்தில் கேள்விப்படுறோம். ஒரு ஓரிரு மாதங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? அவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில முன்னாடியே ஒரு மெம்பரா இருக்கிறாரா தொண்டரா இருக்கிறாராம் தெரியல. திடீர்னு எங்கேருந்தோ வெளியில வந்தார் அவர். I think Martin அந்த லாட்ரி நிறுவனத்து குடும்பத்தை சார்ந்தவர்னு நினைக்கிறேன் அவரு,
ஆமா. அவருடைய மருமகன்.
மருமகன். ஸோ தேர்தல் நேரத்துல அவர் வந்து இந்த ஒரு கட்சியில சேருவதற்கும் இல்லை கட்சியில ஒரு முக்கியத்துவம் பெறுவதற்காக ஒரு முயற்சிப்பதும் எதனால? எல்லா தேர்தலில் வந்து ஒரு சீட்டு வாங்கிட்டு அதன் மூலமாக
இதுல இன்னொன்னு சொல்லப்பட்டது, திருமாவளவன் அவர்கள் நடத்தின மாநாடு ஃபுல்லா இவர் தான் வந்து ஃபண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்றதையும் அவரு சொல்றாரு.
இல்ல அதுதான் அதுதான் ஏன் ஃபண்ட் பண்றாங்க அப்படின்னா, இப்ப வரப்போகின்ற பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஒரு உங்களுக்கு தெரியும், ஒரு பொது தொகுதி கேட்பாரு விடுதலை சிறுத்தைகள் வந்து ஆக்சுவலா மூணு தொகுதிகள் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்ப ரெண்டு தொகுதிகள் தான் கொடுத்துருக்காங்க, தனி தொகுதி ரெண்டு தொகுதி கொடுத்துருக்காங்க, தனியா சின்னத்தில் நிக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்பதான் உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது. ஸோ மூன்றாவது தொகுதி கேட்டாங்க அவங்க, பொது தொகுதியில கேட்கணும், பொது தொகுதியில உட்கா நிக்கிறதுக்கு வந்து இவரை தான் வந்து பேக்ரவுண்ட்ல வந்து எல்லாரும் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கான ஒரு முனைப்பாக தான் வந்து அவர் வந்து இந்த விடுதலை சிறுத்தைகள் நடத்தின மாநாடுக்கெல்லாம் வந்து செலவு பண்ணிட்டு அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. நமக்கு அப்பயே தெரியும் கண்டிப்பாக வந்து இதன் மூலமாக இந்த செலவுகளை எந்த யார் பண்ணினாங்க, எப்படி பண்ணினாங்க அப்படின்றதுக்கு வந்து ஏஜென்சிஸ் வந்து பேக்ரவுண்ட்ல இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு தெரியும். அதனால இவரோட நிறுவனங்களுக்கோ இவர் சார்ந்த நிறுவனங்களுக்கோ இவருடைய ஆஹ் குடும்பத்தார் உள்ள உறவி உற்றார் உறவினர் வீட்டிலேயோ எங்கேயாவது கண்டிப்பா இடி ரைட் நடக்க ஆரம்பிக்கும்ன்றது வந்து என்ன சொல்றது, ஒரு படிக்காதவர்கள் கூட தெரியும். திடீர்னு விடுதலை சிறுத்தைகள் இவ்வளவு பெரிய மாநாடு நடத்துறது, அதை கூட நிதி ஆதாரம் எங்க வருது, ஸோ இவரை வந்து முன்னிறுத்துறது, இவரை முன்னிறுத்தும் போது அவங்க கட்சிக்குள்ளே சலசலப்பு ஏற்பட்டது. இவர் எப்படி இவ்வளவு நாள் இல்லாம திடீர்னு வந்து ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்குள்ள வந்துட்டு ஒரு பொது தொகுதியை கேட்கறது, பொது தொகுதி இவருக்காக மு க ஸ்டாலின் ஐயாட்ட போயிட்டு இவர் வந்து நெகோசியேட் பண்றது, மூன்று தொகுதிகள் வேணும்னு சொல்றது, இது மாதிரிலாம் ஒரு இது வா இது கொடுத்துருப்பாங்க, அவங்க வாக்குறுதி கொடுத்துருப்பாங்க, அதாவது ஆதவ் அர்ஜுன் கிட்ட. ஸோ வந்து அது வந்து இப்போ வந்து நடைமுறைப்படுத்த முடியவில்லை அவர்களால். ஏன்னா திமுக வந்து ரெண்டு தொகுதி தான் சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ம்
நேத்து அந்த நேத்து அந்த செய்தியாளர் சந்திப்புல வந்து சொல்றாரு, செய்தியாளர்கள் கேட்கறாங்க, ஏன் பொது தொகுதி வந்து திமுக உங்களுக்கு ஒதுக்கி தரல அப்படின்ற கேள்வி வைக்கும்போது, அதை நீங்க போயிட்டு முதலமைச்சர் கிட்ட கேள்வியா கேளுங்கன்றத வருத்தத்தோட அவர் வந்து சொல்லிட்டு போனதை நம்ம பார்த்தோம்.
அதுதான் இப்போ அவங்க மூணு தொகுதிகள் கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு கடைசியில் அவங்க பார்த்துட்டாங்க. சி உங்களுக்கு வந்து உங்களை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கிறாங்க, அவ்வளவுதான். அதனால தான் சொல்றோம் நம்ம, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து பகுத்தறிவு கொள்கையை வந்து அடிப்படையாக கொண்டு எல்லா கட்டு எல்லா கட்சிகளும் ஒரு கூட்டணி அமைக்கிறான்னு சொல்றோம். அங்க ஜனநாயக உரிமையே கிடையாது. நீங்க என்ன கேட்குறீங்களோ அவங்க என்ன கொடுப்பாங்களோ அதான் உங்களுக்கு கொடுப்பாங்க, அவ்வளவுதான். நீங்க என்ன கேட்டிருக்கீங்க, ஏன் வந்து இப்ப வந்து ஒரு தனி தொகுதி ஒரு பொது தொகுதி வாங்கிக்க கூடாது இல்லைங்களா?
ஓகே.
இப்போ வந்து ஒரு கட்சி வந்து வளர்ந்து வருகிறது, விரிந்து வருகிறது அப்படின்னா, ஸோ தனி தொகுதியை விட்டுட்டு ஒரு தனி தொகுதி ஒரு பொது தொகுதியில் நிக்கலாம்ல. அப்பதானே உங்களோட இதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும், டெமான்ஸ்ட்ரேட் பண்ண முடியும். நாளைக்கு என்ன அப்படின்னா அவங்க வந்து உங்களோட உங்க கட்சியை வந்து ஒரு மாவட்டத்துக்குள்ளேயே சுருக்குறாங்க, ஒரு பகுதியினருக்கே சுருக்குறாங்க. நாளைக்கு நீங்க வளர்ந்து வருகிறதே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் விரும்பவில்லை. நீங்க ஒரு பொது தொகுதியில நின்றுட்டீங்க அப்படின்னா உங்களோட ஸ்ட்ரென்த் அங்க நிரூபிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த கட்சி வளர்ந்து வருகிறது அப்படின்னு எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிடும். நாளைக்கு வந்து இவர் வந்து திமுக கூட்டணி விட்டு வேற கூட்டணிக்கு போகும்போது பார்கெயின் பண்ண முடியும். அதனாலதான் இப்ப என்ன பண்ணிருக்கிறாரு அவரு, அடுத்த மாநிலங்கள்ல நாங்க வந்து இந்தியா கூட்டணியோட நாங்க சேர்ந்து நாங்க வந்து பயணிக்க போகிறோம். இது நாள் வரைக்கும் அவர் தமிழகத்தை விட்டு வெளில போனதில்லை.
அரசியல்ல தேர்தலுக்காக. இப்ப என்ன சொல்லிட்டாருன்னா, தேர்தலுக்காக வந்து மற்ற மாநிலங்களை ஒரு மூணு நாலு மாநிலம் அண்டை மாநிலங்கள் இருக்கு பாத்தீங்களா, அங்க உள்ள நிர்வாகிகள்லாம் கூட்டி கொண்டு வந்து இங்க ஒரு இது நடத்திருக்காங்க, சந்திப்பு நடத்திருக்கிறாங்க ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி. ஸோ அதுல வந்து பேசியிருக்கிறாங்க. அதுல வந்து ஐஎன்டிஏ கூட்டணியில நாங்க வந்து பங்கு பெற போறோம் மற்ற மாநிலங்கள்ல, அங்க வந்து எங்களோட இதை வந்து காமிக்க போறோம், ஆஹ் வாக்கு சக்தியை காமிக்க போறோம், அங்க சீட்ஸ் நாங்க கோர போறோம்ன்றாங்க. அப்போ இவர்கள் வளர்ந்து வருகிறார்கள் என்றது இவர்களுக்கு தெரியுது. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பாக்குறாங்க, இவங்களை வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆஹ் சட்டிக்குள்ள அடைக்க பாக்குறாங்க, ஒரு பானைக்குள்ள அடைக்க பாக்குறாங்க இவங்க. ஸோ அது தெரிஞ்சு தெரிஞ்சிடுச்சு அவங்களுக்கு. ஆனா அதை விட்டு வெளியில வரணும், இவங்க வரல அப்படின்னா இது மாதிரி இப்ப காங்கிரஸ்க்கு என்ன நேர்ந்தது, காங்கிரஸ் அப்படியே தான் இருக்கிறாங்க. காங்கிரஸ் வந்து திமுக கூட இருக்கிறாங்க, இல்ல அதிமுக கூட இருக்கிறாங்க. ஸோ அவர்கள் சக்தியை வந்து அவர்கள் இழந்து விட்டார்கள். யாராவது ஒருத்தரோட சேர்ந்தாதான் அவர்களால் பயணிக்க முடியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் தனியா நின்னாங்க, முப்பத்தெட்டு தொகுதிகளை டெபாசிட் இழந்தார்கள். முப்பத்தொன்பது தொகுதிகளில் தனியா நின்று முப்பத்தெட்டு தொகுதிகளில் வந்து டெபாசிட்டை இழந்தார்கள். கன்னியாகுமரியில மட்டும்தான் இவர் வசந்தகுமார் ஐயா நினைக்கிறேன், அவர் மட்டும்தான் வந்து செகண்டா வந்தாரு, அதுல வந்து அவருக்கு டெபாசிட் கிடைச்சது. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி அந்த அளவுக்கு விசிகா வந்து பெரிய கட்சி கிடையாது. இருந்தாலும் அவர்கள் வளர்ந்து வருகிற போது இரண்டு தொகுதிகள் இருக்கிறாங்க, அண்டை அண்டை தொகுதிகளை வளர்ந்து வருகிறத வந்து தடுக்க பார்க்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இது வந்து I think கூடிய விரைவில் திருமாவளவன் அவர்கள் புரிந்து கொள்வார். இப்ப புரிஞ்சிருக்கும் அவருக்கு, ஆனா வேற வழி இல்லாம இப்ப சீட்டு வந்து இங்கதான் கிடைக்கும் நமக்கு, அட்லீஸ்ட் ரெண்டு எம்பிக்கெல்லாம் நம்ம தக்க வைக்க வேண்டும், அதற்காக ஒரு ஒப்புதலை போட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து விடுதலை சிறுத்தைகள் உள்ள தொண்டர்கள் கண்டிப்பாக புரிந்து கொள்வார்கள். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்னு தேர்தலில் வந்து இதனோட விளைவுகள் கண்டிப்பாக அவங்க எதிர்பார்ப்பாங்க.